மாணவ கண்மணிகளுக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இது என்னதுப்பா? ஓடு. வேற?
செங்கல்.
செங்கல். ஆ, வேற?
மண்.
மண். ஆ, மண் இல்லையா? இது மண் என்ன செஞ்சு நல்லா சூடு. அப்போ சூடுபட்டவன் வீடு கட்டுறதுக்கு உதவுது இல்லையா? அப்போ இந்த இது மண்ணாக இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்? என்ன பண்ணியிருப்பாங்க மண்ணை? ஆ, நல்லா மிதிச்சிருப்பாங்க. வேற?
தோண்டி இருப்பாங்க.
நல்லா என்ன செய்வாங்க? மிதித்து அடுத்து என்ன செய்வாங்க? அச்சு எடுப்பாங்களா இல்லையா? அச்சு எடுத்து என்ன செய்வாங்க? எதில் வைப்பாங்க? மிஷின்லையா? மிஷினில் கொடுத்து அச்சு வந்துருச்சு. வந்து எங்கே வைப்பாங்க?
வீடுக்கு.
ஆ, தீ, அனல். தீ இருக்கா இல்லையா? அதில் அனலில் என்ன செய்யும்? நல்லா புடமிட்டு வேக வைப்பார்கள். அனலிட்டு என்ன செய்வாங்க? ஓ, புடமிடுவாங்க. அது என்ன தான் பட்டாலும் சரி, அது என்ன செய்யுது? நல்லா புடமிட்டு நல்லா காஞ்சிருக்கா இல்லையா? அப்புறம் என்ன செய்கிறாங்க? அந்த ஓடை எடுத்து கூரையில் வைக்கிறாங்களா இல்லையா? அப்போ மழை வருது, காற்றடிக்குது, வெயில் அடிக்குது, எல்லாமே வருது. அப்போ அதை தாங்குதா தாங்கலையா? இது போல தான் படிக்கும் காலம் பொற்காலம், பண்பை வளர்க்கும் நற்காலம் என்று சொல்கிறோம். நீங்கள் இந்த வயசில் என்ன செய்யணும்? படிக்கிற சமயத்தில் கண்ட கண்ட சிந்தனையை பார்க்காம படிப்பே உயர்வு. விளையாட்டு, உனக்கு என்னென்ன திறமை இருக்கோ அதை வளர்த்து கொண்டேனால் இந்த ஓடு எப்படி தன் வீட்டு கூரைக்கு சூடு சூடுபட்டவன் வீடு கட்டுறதுக்கு ஆகுதை போல நீ நன்றாக படித்தே என்றால் உன் வாழ்க்கையில் வருங்காலத்தில் என்ன செய்யலாம்? நல்ல பதவிகளுக்கு வரலாம். அன்பு மாணவர்களே, இந்த காலத்தில் செல்லை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு <laughs> சொல்லிக்கிட்டு இருக்காத. அப்புறம் வாழ்க்கை என்ன செய்யும்? போயிடும். செல்லை பார்த்தேனால் உன் வாழ்க்கையை தொலைத்தாய். புஸ்தகத்தை குனிந்து படித்தே என்றால் என்ன செய்வாய்? உன் வாழ்க்கையை புஸ்தகம் என்ன செய்யும்? உயர்த்தும். நூலகத்தை முக்கியப்படுத்துங்க, படிப்பை முக்கியப்படுத்துங்க, விளையாட்டுக்கு முக்கியப்படுத்துங்க. உன்னுடைய திறமை ஏதோ அதில் செயல்படுத்து. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. புத்தியை தீட்டினால் சூடுபட்ட செங்கல் எப்படி வீடுக்கு பயன்படுதோ, படிக்கும்போது நீ நல்லா படித்தே என்றால் வருங்காலத்தில் உன் வீட்டுக்கும் எப்படி இருப்பாய்? கூரையாக இருப்பாய். இந்த தேசத்துக்கும் நல்லதை செய்வாய். செய்வீங்களா? இப்போ நல்லா பழக்கங்களை பழத்துக்கோங்க. நல்ல மனசு இருந்தால் எல்லா இடத்துலையும் உயரலாம். நன்றி, வணக்கம்.